இந்திய கட்டாயம் படிச்சுதான் ஆகணுமா? எதற்காக படிக்கணும்?
சார், அதுல இந்தி கட்டாயம் படிக்கலாம்னு இல்லையே சார்.
இந்திய படிக்க வேண்டிய தேவை என்ன?
இந்திய மொழி சார், இந்திய மொழிகள் எந்த மொழியை
இந்தியை படிப்பதால் என்ன பயன்?
சார், ஏழை எளிய
இல்ல,
வேணாலும்
மாணவர்கள்
இந்தியை இருங்க
மூன்றாவது மொழியா
விரும்பினாலும் இந்தியை
இருங்க
ஏற்றுக்கொள்ளலாம்.
படிக்க முடியாதா? ஏழை எளிய மாணவர்கள்
இந்தியை தாய்மொழியாக கொண்டவன் தமிழ்நாட்டில் வந்து கட்டிட வேலை செய்யறான்.
சார், ஏழை எளிய மாணவர்கள்
இந்தியை தாய்மொழியாக கொண்டவர்கள் லட்சக்கணக்கான பேர் தமிழ்நாட்டிலே வேலை இல்லாமல் வந்து கட்டிட வேலை செய்கிறார்கள், சிமெண்ட் தூக்கி கொண்டிருக்கிறார்கள், விவசாய வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்திய தாய்மொழியாக கொண்டவர்களுக்கே வேலை கிடைக்கவில்லை.
சார், ஏழை எளிய
இந்தியை கற்றுக்கொள்வதால் வேலை கிடை அவங்க விருப்பப்பட்டவங்க படிக்கிறாங்க, அதை நாம தடுக்கவே இல்லையே.
அதுக்கான வாய்ப்பு எப்படி சார் இருக்கும்? அரசு பள்ளி மாணவர்களுக்கு அதுக்கான வாய்ப்பு எப்படி சார்? மூன்றாவதா ஒரு மொழியை அவர்கள் படிக்க விரும்பினால் அவர்களுக்கான வாய்ப்பு எப்படி இருக்கும்? சிபிஎஸ்இ மாணவர்களுக்கு அந்த வாய்ப்பு.
மூன்றாவதாக படிக்காதவர்கள் யாரும் விரும்பவில்லை. விரும்புகிறவர்கள் படிக்கிறார்கள், விரும்புகிறவர்கள் படிக்கிறார்கள்,
அதான் சார் கேக்குறேன், ஏழை எளிய மாணவர்களுக்கான வாய்ப்பு.
சார், அது சாத்தியமாகும்.
விரும்புகிறவர்கள் படிக்கிறார்கள், முடிந்தவர்கள் படிக்கிறார்கள். அது ஒன்றும் கட்டாயம் இல்லை. தமிழிலேயே படித்து தமிழிலேயே IAS எழுதி தமிழிலேயே ஆட்சி நிர்வாகத்தையும் செய்தவர்கள் ஏராளமானவர்கள் இருக்கிறார்கள். தமிழ் படித்தால் IAS ஆக முடியாது, IPS ஆக முடியாது என்ற நிலையெல்லாம் கிடையாது. எனவே மும்மொழி கொள்கை என்பது அவர்களின் ஒரே மொழி ஒரே தேசம் என்கிற நிலைப்பாடாக இருப்பதால் தான் அதை நாங்கள் எதிர்க்கிறோம்.